தரணி எங்கும் வாழும் மிதுன ராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக மிதுன ராசி பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய மிதுன ராசி நண்பர்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் பெல் பட்டனை அழுத்திவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இதுவே நீங்கள் எங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும்.
இன்றைய தினம் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை.
இன்றைய தின மிதுன ராசி பலன்களை பார்க்கலாம்.
ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ராசியில் சூரியன் சுக்கிரன் இணைப்பு ஏற்பட்டுள்ளது. புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை இன்றும் தொடர்ந்து கொண்டுள்ளது. தனலாபாதிபதிகளின் சேர்க்கை இன்று இரவு ஏழு முப்பது மணி வரை உள்ளது.
குடையவன் இரண்டாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளார்.
இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியத்தில் இருந்த சிறு சிறு குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி புத்துணர்வு பெறுவீர்கள். உங்கள் குலதெய்வ அருளால் இன்று நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் இன்று நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களின் தனித்துவ திறமைகள் இன்று வெளிப்படும் நாளாக உள்ளது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளின்றி அமைதியாக இருக்கும். உங்களது சுற்றத்தினரை இன்று நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். கலைத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் கூடி வரும். உங்கள் உடல்நலத்தை சீராக்க நீங்கள் மாற்று வழியான மருத்துவத்தை யோசிக்கலாம். நீங்கள் உங்களது பொறுப்புகளை பிறருக்கு இன்று அளிப்பதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கவனம். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனலாபம் உண்டு. இன்று அதிகாலையிலேயே உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவல் வந்து சேரும் நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுகமான அனுபவங்கள் ஏற்படும். வீடு கட்டுதல், வீடுகள் வாங்குதல் போன்ற இனிய காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நீங்கள் எதிரிகளின் விஷயத்தில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் நீங்கள் உங்கள் சக ஊழியர்களுடன் பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் யாரையும் ஏளனமாக பேசிவிட வேண்டாம். அதனால் தொல்லைகள் உண்டு. கவனம். இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு.
நமது சேனலான மிதுனம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். நமது மிதுனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களது ஆதரவும் வழிகாட்டுதல்களும் எங்களுக்கு தேவை. இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை அதிகாலையிலேயே வந்து அடையும். Thank you friends, have a wonderful day.